என்கிட்ட நீங்க அதை கேட்கவே வேண்டாம். சிம்பிளா அதை ஞாபகத்துல வச்சுக்கிறதுக்கு ஒரு டிப் சொல்றேன். உங்க ஃபர்ஸ்ட் உங்களோட பேப்பர் எடுத்து வச்சுக்கோங்க. பேப்பர் எடுத்து வச்சுட்டு இந்த பக்கம் வாதம் பித்தம் கபம் அப்படின்னு சொல்லிட்டு எழுதிக்கோங்க. அதாவது உங்களுக்கு உங்களுடைய பார்வைக்கு தெரியுற மாதிரி ஒரு நோட்ஸ், நீங்க ஒரு நோட் எழுதுவீங்க. ஃபர்ஸ்ட் இப்படி தானே எழுத ஆரம்பிப்பீங்க. என் பக்கத்துல இருந்து நான் இப்படி உங்களுக்கு மிரர் இமேஜ்ல சொல்றேன். வாதம் பித்தம் கபம் 3 ஹெட்டிங் போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணுங்கன்னா, இந்த 27 நட்சத்திரம் இருக்குல்லம்மா, அஸ்வினில இருந்து ஆரம்பிக்கும்ல, அந்த நட்சத்திரத்தை அப்படியே ஆர்டரா எழுதுங்க. எப்படின்னா, ஃபர்ஸ்ட் வாதம்ல அஸ்வினியை போடுங்க, அப்புறம் பித்தம்ல வந்து பரணியை போட்டுருங்க, அதுக்கப்புறம் கபம்ல வந்து கிருத்திகையை போட்டுருங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் ரோகிணி வந்து வாதம்ல எழுதக்கூடாது. அந்த கிருத்திகைக்கு கீழே கபத்துக்கு கீழே ரோகிணி ஆரம்பிச்சு ரோகிணியை கபத்துல போட்டு, அதுக்கப்புறம் மிருகசீரிஷம் மறுபடியும் பித்தம்னு போட்டு, அதுக்கப்புறம் வந்து திருவாதிரை மறுபடியும் வாதம்ல வரணும். அப்புறம் திருவாதிரைக்கு கீழே புனர்பூசம் வாதம், அப்புறம் வந்து பூசம் வந்து உங்களுக்கு வந்து பித்தம், அப்புறம் ஆயில்யம் வந்து கபம், அப்புறம் அதுக்கு கீழே மகம் வந்து கபம், அதுக்கப்புறம் வந்து பூரம் வந்து உங்களுக்கு வந்து பித்தம், அதன் பிறகு உத்தரம் வந்து வாதம். இப்படி இப்படி ஜிக்ஸாக் மாதிரி, இப்படி எஸ் மாதிரி அந்த நட்சத்திரங்களை அப்படி ஃபில் பண்ணிட்டே போங்க. அப்படி ஃபில் பண்ணிட்டே போயிட்டு 27 நட்சத்திரத்தை எழுதி முடிச்சிட்டீங்கன்னு வச்சுங்க, ஒரு லிஸ்ட் ஆஃப் டேபிள் உங்களுக்கு கிடைச்சிருமா? வாதத்துக்கு கீழே சில நட்சத்திரங்கள், பித்தத்துக்கு கீழே சில நட்சத்திரங்கள், கபத்துக்கு கீழே எனக்கு தெரிஞ்ச if I am not wrong 9 9 9 நட்சத்திரங்கள் வந்துருங்களா? அதுதான் வாத பித்த கபத்துக்கான டேபிள்மா.